கடந்த சில நாட்களாக ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருந்த நிட்டம்பு இருபத்தி ரெண்டு வயதான இளைஞனுடைய கைதுக்கு ஒரு தற்காலிகமான தீர்வு இப்போ கிடைச்சிருக்கு. அந்த இளைஞன் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறான். ஜனாதிபதி மேலேயும் இந்த அரசாங்கம் மேலேயும் கடுமையான ஒரு விமர்சனத்தையும் இது ஏற்படுத்தி இருந்தது. சர்வதேச அளவில் கூட இந்த இளைஞனுடைய கைதுன்றது பேசப்பட்டிருந்தது. இப்போ நீதிமன்றம் அந்த இளைஞனுக்கு பிணை கொடுத்து ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. இதனிடம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பால் இலங்கைக்கு விதிக்கப்பட்டிருக்கிற நாற்பத்தி நாலு வீதமான டேரிஃப் இல்லாட்டி டாக்ஸ் அந்த கட்டணத்தை வந்து குறைச்சி கொள்றதுக்கான சில யோசனைகள், சில திட்டங்கள், சில நடவடிக்கைகள் அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அது என்னன்றதை பற்றியும் இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். நிட்டம்புவ பிரதேசத்தை சேர்ந்த இருபத்தி ரெண்டு வயதான ஒரு இளைஞன் முகமது ருஷ்டி வந்து மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கைது செய்யப்படுறார். பாலஸ்தீனம் காசாவில் நடக்கிற மனித படுகொலைகள், பெண்கள், சிறுவர்கள் குடும்பம் குடும்பமா படுகொலை செய்யப்படுறாங்க. அந்த காட்சிகளை என்னால் பார்த்து கொண்டிருக்கவே முடியாம இருக்கு, எங்களால் எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லி தன்னுடைய எதிர்ப்பை காட்டுறதுக்காக வேலை செய்யற இடத்துல குப்பை கூடைக்குள்ள வந்து ஒரு ஸ்டிக்கர் ஓட்டுறார். பாலஸ்தீனுக்கு ஆதரவான இல்லாட்டி இஸ்ரேலுக்கு எதிரான ஒரு வாசகம் பொறிக்கப்பட்ட அந்த ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் அந்த இளைஞன் கைது செய்யப்பட்டார் என்று சொல்லி கடந்த நாட்களில் வந்து பரபரப்பா அதிகம் பேசப்பட்டிருந்தது. ஆனால் போலீஸ் ஊடக பிரிவால சொல்லப்பட்டிருந்தது, வேற விளக்கம் மாதிரி சொல்லப்பட்டிருந்தது. இவர் ஸ்டிக்கர் ஒட்டினார் என்று சொல்லி ஆரம்பத்துல விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தாலும் ஸ்டிக்கர் ஒட்டினதுக்காக அவரை நாங்கள் கைது செய்யல. அவருடைய பின்புலம் சம்பந்தமா தேடி பார்க்கிற நேரத்துல கடும் போக்குவாதத்தால் ஈர்க்கப்பட்டிருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு விளக்கம் போலீசால் சொல்லப்பட்டிருந்தது. அதையும் தாண்டி உலமா சபையிட்ட அந்த இளைஞனை நாங்கள் ஒப்படைச்சிருந்தோம். அவருடைய செயற்பாடு வந்து சாதாரண முஸ்லிம்களினுடைய சிந்தனைக்கு அப்பாற்பட்ட மாதிரி இருக்குன்னு சொல்லி உலமா சபையாலையும் சொல்லப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் நடத்தப்பட்ட விசாரணைகளுக்காக தான் அடுத்த கட்டத்துக்காக அவரை கைது செய்ய வேண்டிய நிலைமை ஏற்பட்டிருந்ததுன்னு சொல்லியும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருந்தது. இதையும் தாண்டி வழக்கமா சொல்ற இன்னும் ஒரு காரணத்தையும் கூட போலீஸ் தலைமையகம் அந்த அறிக்கையில சுட்டி காட்டியிருந்தது. இந்த இளைஞனுடைய மனநலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அதை பற்றி ஆராய வேண்டியிருக்கு என்ற மாதிரியான கருத்துக்களும் கூட போலீசால வர வர விளக்கமா கொடுக்கப்பட்டிருந்தது. இதை பற்றி கதைக்கிறதுக்கு அந்த இளைஞனுடைய அம்மாவோ அப்பாவோ இல்லாட்டி குடும்பத்தோட நேரடியாக சம்பந்தப்பட்டவங்களை கூட வெளியில வர்றதுக்கு பயந்து கொண்டிருந்த ஒரு சூழல் கடந்த சில நாட்களா இருந்தது. வெளியில வந்து ஏதாவது கருத்து சொல்ற நேரத்துல தன்னுடைய மகன் வந்து விடுதலை செய்யப்பட மாட்டான், இந்த விசாரணைகள் வேற விதத்துல முன்னெடுக்கப்படலாம், சில நேரங்கள்ல பழி வாங்கப்படலாம் என்ற மாதிரியான ஒரு அடிப்படையில வந்து அவங்க வெளியில வந்து ஊடகங்களுக்கு கருத்துக்களை சொல்றதுக்கு கூட பயந்து கொண்டு வீட்டிலே இருக்கிறாங்க. ஒரு வறுமைப்பட்ட குடும்பம் கூட. இந்த சம்பவம் நடந்த நாள்ல இந்த ருஷ்டி வந்து வேலை செய்யற இடத்துக்கு போயிருக்கிறார். வேலை செய்யற இடத்துல இருந்து போலீஸ் அம்மாக்கும் அப்பாக்கும் ஃபோன் பண்ணி சொல்றாங்க, இளைஞனை நாங்கள் உங்களுடைய மகனை வந்து கைது செய்திருக்கிறோம், வாக்குமூலம் பதிவு செய்ய வேண்டியிருக்கு, நீங்க வந்து வாக்குமூலம் தந்ததுக்கு பிறகு நாங்கள் விடுதலை செய்வோம், எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்து ருஷ்டியினுடைய அம்மாவும் அப்பாவும் கூப்பிடப்படுறாங்க. பிறகு மூன்று பேரும் போலீஸ் ஜீப்பில் ஏற்றப்பட்டு ருஷ்டியினுடைய வீட்டுக்கு போய் அவருடைய அறையில இருந்த சில பொருட்கள், சில விஷயங்கள் சம்பந்தமா தேடப்பட்டு விசாரணைகளுக்குன்னு சொல்லி ருஷ்டி போலீஸுக்கு கூட்டி போகப்படுறார். சில நாட்களுக்குள்ள விடுதலை செய்வோம் என்று சொன்னாலும் மார்ச் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி கைது செய்யப்பட்டவர் இன்றைக்கு தான் அவருக்கு அத்தனகல்ல நீதிமன்றத்தால பிணை கிடைச்சிருக்கு. தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைச்சு விசாரணை செய்யறதுக்கான உத்தரவுல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கையொப்பமிட்டார் என்ற விஷயம் கூட நேற்று முந்த நாளும் கூட அதிகம் பேசப்பட்டிருந்தது. சர்வதேச மன்னிப்பு சபையும் ஒரு அறிக்கையை வெளியிட்டு இதை உறுதி செய்திருந்தது. ஜனாதிபதியா இருக்கிற அனுரகுமார திசாநாயக்க பாதுகாப்பு அமைச்சர் என்ற அடிப்படையில பிடிஏ பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே இந்த இளைஞனை தடுத்து வச்சு விசாரணை செய்யறதுக்கான உத்தரவுல கையொப்பமிட்டிருக்கிறார் என்று சொல்லி சர்வதேச மன்னிப்பு சபையும் சொல்லியிருந்தது. இன்றைக்கு ருஷ்டி வந்து அத்தனகல்ல நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்படுறார். கடுமையான நிபந்தனைகளின் அடிப்படையில் அவருக்கு பிணை கொடுக்கப்பட்டிருக்கு. பயங்கரவாத தடை சட்டத்தின் இரண்டாவது பிரிவுக்கு அமைய மிக முக்கியமான ரெண்டு நிபந்தனைகளின் அடிப்படையில் அவர் பிணையில வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் மாதத்துக்கு ஒரு தடவை டிஐடியில பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கு முன்னிலையாகணும் என்றது ஒரு நிபந்தனை. வெளிநாட்டுக்கு போறதா இருந்தா டிஐடிக்கு பயங்கரவாத விசாரணை பிரிவுக்கு கட்டாயம் அறிவிக்கப்படணும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் வந்து அவர் பிணையில விடுதலை செய்யப்பட்டிருக்கிறார். ஆனாலும் கூட இது பிணை. இந்த விஷயம்ன்றது நீதிமன்ற வழக்கோட சம்பந்தப்பட்டது. அதை பற்றி நம்ம அதுக்கு மேல வந்து கதைக்க முடியாது. ஆனா இங்க கதைக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா பயங்கரவாத தடை சட்டம் பிடிஏ என்றது தேர்தல் கால வாக்குறுதியில வந்து தேசிய மக்கள் சக்தி சொன்ன ஒரு முக்கியமான விஷயம்தான், நாங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு இந்த சட்டம் தொடர்ச்சியா இருக்காது, உடனடியாகவே அதை நீக்குவோம் சொல்லி. பிறகு ஆட்சி மாற்றம் நடக்குது, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவு செய்யப்படுறார். தற்காலிகமா ரெண்டு மூன்று பேரை கொண்ட அமைச்சரவை நியமிக்கப்பட்டிருந்தது. அந்த சந்தர்ப்பத்துல அமைச்சர் விஜித ஹேரத்திட்ட கேள்வி கேட்ட நேரம் ஒரு பாராளுமன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டியிருக்கு. பாராளுமன்றம் கூடுனதுக்கு பிறகுதான் சட்டங்களை திருத்த முடியும், மாற்ற முடியும், புதிய சட்டங்களை கொண்டு வர முடியும், இப்போதைக்கு எதனையும் செய்ய முடியாது என்ற மாதிரியான ஒரு கருத்து வந்து அவர் சொல்லியிருந்தார். இன்னைக்கு ஆறு மாதங்கள் கடந்திருக்கு ஆட்சி மாற்றம் நடந்து. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம் என்று சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த இதே தரப்பு அந்த சட்டத்தை தொடர்ந்தும் தக்க வச்சு கொண்டிருக்கிறதுன்றது கடைசி வரைக்கும் நியாயப்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. இப்ப இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ததும் கூட ஒரு விமர்சனமான பார்வை வந்து பலர் மத்தியில் இருக்கு. கடந்த காலத்துல ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க எதிர்கட்சியில் இருந்த சந்தர்ப்பத்திலையும் தேசிய மக்கள் சக்தி வந்து இந்தியாவுக்கு எதிரான கடுமையான நிலைப்பாடுகளை கொண்டிருந்தது. பல இடங்கள்ல போராட்டம் நடத்தப்பட்டிருந்தது. இப்ப ஜனாதிபதியா இருக்கிற நேரத்துல அவர் இந்தியா சொல்றதையெல்லாம் கேட்டு செயற்பட்டு கொண்டிருக்கிறார், எங்க எதிர்ப்பை காட்டலை என்ற மாதிரியான ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனா எதிர்கட்சி அரசியல்வாதி என்றது வேற, ஒரு நாட்டினுடைய அரச தலைவர் என்ற நிலைமைக்கு வந்ததுக்கு பிறகு அந்த மாதிரி கருப்பு கொடி பிடிச்சி ஆர்ப்பாட்டம் நடத்த முடியாது. சீனாவாக இருந்தாலும் சரி, இந்தியாவாக இருந்தாலும் சரி, கட்சியினுடைய கொள்கைன்றதையும் தாண்டி நாட்டினுடைய நலன் சம்பந்தமா சிந்திச்சு தீர்மானம் எடுக்க வேண்டியது கட்டாயமானது. அந்த அடிப்படையில அந்த மாதிரி பலரும் சொல்ற மாதிரி ஒரு நாட்டினுடைய தலைவர் இலங்கைக்கு விஜயம் செய்யற சந்தர்ப்பத்துல வந்து எதிர்ப்பை காட்ட முடியாது. ஆனா இந்த மாதிரியான மற்ற விஷயங்கள் சம்பந்தமா கொடுத்த வாக்குறுதிகளுக்கு என்ன நடந்ததுன்றதுதான் ஒரு கேள்வி. பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்ற வாக்குறுதி கொடுத்து பொதுமக்களுக்கு அப்ப ஏற்கனவே சொல்லப்பட்ட மாதிரியான பல பொய்யான வாக்குறுதிகள்ல அந்த பட்டியலில் பயங்கரவாத தடை சட்டம் நீக்கப்படும் என்றதும் ஒரு போலியான வாக்குறுதியா என்ற கேள்வி இருக்கு. புதிய சட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்படும், அடுத்தடுத்து வேற விஷயங்களை நாங்கள் அறிமுகப்படுத்துவோம் என்று சொல்ற இதே அரசாங்கம் பயங்கரவாத தடை சட்டத்தை எப்ப நீக்கும் என்ற கேள்வி வந்து அரசாங்கத்தை நோக்கி முன்வைக்கப்படுது. இதுக்கான ஒரு தெளிவான பதில் இன்றைக்கு வரைக்கும் கிடையாது. இதே நேரம் கடந்த கால ஆட்சிகள்ல நடந்த மாதிரியான அதே சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்து கொண்டிருக்கு. இந்த பலரும் சொல்ற மாதிரி ஆட்சி மாறினாலும் காட்சி மாறல என்ற மாதிரியான அந்த வாசகத்தை உறுதிப்படுத்துற மாதிரியான ஏராளமான சம்பவங்கள் தொடர்ச்சியா பதிவாகி கொண்டிருக்கு. இப்ப வெலிக்கடை சிறைச்சாலைக்குள்ள இல்லை போலீஸ் நிலையத்துக்குள்ள ஒரு இளைஞன் உயிரிழந்த சம்பவமா இருக்கலாம், இல்லாட்டி விசாரணைகளுக்குன்னு சொல்லி போலீசால கூட்டி போகப்படுற நபர்கள் ஆயுதங்களை காட்டுறதுக்குன்னு சொல்லி கூட்டி போகப்பட்டதா சொல்லப்பட்டு துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவங்கள்ன்றது கடந்த கால ஆட்சிகளில் நடந்தது. இது ஜனநாயக விரோதமானது. நாங்க ஆட்சிக்கு வந்தா இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாம் நடக்கவே நடக்காது, உடனடியாக தடுத்து நிறுத்துவோம் என்ற வாக்குறுதியோடு தான் இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்திருந்தது. அப்படியா இருந்தாலும் கூட இன்றைக்கும் அதே மாதிரியான சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. சில நேரங்கள்ல அது போலீஸ்ல இருக்கிற ஒரு தரப்பு செய்யற விஷயம் அவங்கள கட்டுப்படுத்த முடியாம இருக்கு. இதுக்கு முதல்ல பழகுன பழக்கத்துல இருந்து அவங்க இதுவரைக்கும் விடுபடாம இருக்கிறாங்க, எதிர்காலத்துல நடவடிக்கை எடுப்போம் என்ற மாதிரியான ஒரு விளக்கம் கொடுக்க முடியும். அப்படியா இருந்தா அரசாங்கம் இந்த மாதிரியான சம்பவங்களை தடுக்கிறதுக்கு இதுவரைக்கும் எடுத்திருக்கிற நடவடிக்கை என்னன்னு கேட்டா எதுவுமே கிடையாது. இப்ப சாதாரணமா குறைஞ்சபட்சம் விசாரணைகளுக்குன்னு சொல்லி ஒரு நபர் கைது செய்யப்படும் போது பொதுவாக வெளிநாடுகளை பொறுத்த வரைக்கும் போலீஸ் அதிகாரிகளுக்கு வந்து அதை ரெக்கார்ட் பண்றதுக்கான பாடி கேம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். என்ன நடக்குதுன்னு சொல்லி விசாரணைகள் நடக்கும் போது நீதிமன்றத்தில் அதை சாட்சியமா முன்வைக்க முடியும். இதே மாதிரியான நடைமுறை இலங்கையிலையும் கொண்டு வரப்படணும்னு சொல்லி எத்தனையோ சந்தர்ப்பங்கள்ல பல அமைப்புகளால் கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருந்தாலும் இன்றைக்கு வரைக்கும் விசாரணைக்குன்னு சொல்லி போற போலீஸ் அதிகாரிகளுக்கு அந்த பாடி கேம்ன்றது கொடுக்கப்படாம இருக்கு. இப்ப இருக்கிற அரசாங்கம் இந்த குறைஞ்சபட்ச ஒரு தீர்மானத்தையாவது நடைமுறைப்படுத்துறதுக்கு முன்வருமான்னு கேட்டா அதுக்கான ஒரு பதிலும் கிடையாது. மற்றது இந்த போலீஸ் நிலையங்கள் நடக்கிற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் சிறை கூடத்துக்குள்ள சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படணும் என்ற கோரிக்கை நீண்ட காலமா முன்வைக்கப்பட்டிருந்தது. இதே தேசிய மக்கள் சக்தியினுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் இதே மாதிரியான வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டிருந்தது. எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றப்படல. பழைய அரசாங்கங்கள் செயற்பட்ட மாதிரியான அதே பாதையில தான் இந்த அரசாங்கமும் சில சட்டங்கள் சம்பந்தமா செயற்பட்டு கொண்டிருக்கு. சில நடவடிக்கைகளை பார்க்கிற நேரத்துல அதே பயணத்தை தான் பார்க்க முடியுது. என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்த விஷயம் என்னன்னு சொன்னா, அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினுடைய டாரிஃப் இல்லாட்டி வரி நாற்பத்தி நாலு வீதமான வரியை இலங்கை அரசாங்கம் எப்படி எதிர்கொள்ளும் என்ற ஒரு விஷயம் வந்து கடந்த சில நாட்களையும் பேசப்பட்டிருந்தது. இன்றைக்கு சில தீர்மானங்கள், சில அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு. ஐஎம்எஃப் பிரதிநிதிகளுக்கும் சர்வதேச நாணய நிதியத்தினுடைய பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உள்ளிட்ட சில நபர்களுக்கும் இடையில இன்றைக்கு ஒரு சந்திப்பு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டிருக்கு. இதுல நாலாம் கட்ட மீளாய்வு சம்பந்தமான பேச்சுவார்த்தையா இருந்தாலும் கூட அமெரிக்காவினுடைய இந்த வரி விதிப்பு சம்பந்தமாகவும் இதை எப்படி இலங்கையால் எதிர்கொள்ள முடியும் என்றது சம்பந்தமாகவும் ரெண்டு தரப்பும் கவனம் செலுத்தி இருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு. இதே நேரம் அமெரிக்காவினுடைய இலங்கைக்கான தூதுவர் ஜூலி சங்குக்கும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்துக்கும் இடையிலையும் ஒரு சந்திப்பு நடந்திருக்கு. அமெரிக்காவுக்கும் இலங்கைக்கும் இடையில இருக்கிற ஏற்றுமதி இறக்குமதி பொருளாதாரம் மிக முக்கியமானது, பலருடைய தொழில் வாய்ப்புகள் இதுல தங்கி இருக்கு என்ற மாதிரி அமெரிக்காவினுடைய இந்த நாற்பத்தி நாலு வீதமான வரி சம்பந்தமான சில விஷயங்கள் பேசப்பட்டிருக்கு. இதுவரைக்கும் அமெரிக்கா வரி விதிச்சிருக்கிற நாடுகள் ஐம்பதுக்கும் அதிகமான நாடுகள் தங்களுடைய வரி குறைக்கப்படணும், நீக்கப்படணும் என்ற கோரிக்கையை முன்வச்சு ஒரு பேச்சுவார்த்தைக்கான சந்தர்ப்பத்தை கேட்டிருக்கிறதா செய்திகள் கடந்த நாட்களில் வெளிவந்திருந்தது. அந்த அடிப்படையில அமெரிக்க தூதுவரோட இலங்கை அரசாங்கத்தினுடைய வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் வந்து ஒரு சந்திப்பை பேச்சுவார்த்தையை நடத்தி இருக்கிறார். இன்றைக்கு ஒரு இடத்துல உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் சொல்லியிருந்தார், இது நாங்க எதிர்பார்க்காத ஒரு சந்தர்ப்பத்தில் வந்திருக்கிற வரி விதிப்பு நடைமுறை, இதை எதிர்கொள்றதுக்கு சில யோசனைகளை நாங்கள் முன் வச்சிருக்கிறோம் என்ற மாதிரியான ஒரு கருத்தையும் கூட ஜனாதிபதி சொல்லியிருந்தார். எப்படியா இருந்தாலும் ஜனாதிபதி ட்ரம்பினுடைய நிலைப்பாடுன்றது அவ்வளவு இலகுவா மாற்றப்படக்கூடியது கிடையாது. ஆனால் அவர் இன்றைக்கும் சொல்லியிருக்கிற விஷயம், வரி விதிச்சிருக்கிற நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நாங்க தயாரா இருக்கிறோம், சீனா தவிர்ந்த மற்ற நாடுகளோட. சொன்னா அமெரிக்கா புதுசா ஒரு வரியை வந்து சீனாவுக்கு எதிராக அறிமுகப்படுத்தினதும் அதுக்கு பதிலடி கொடுக்கிற மாதிரி சீனா முப்பத்தி நாலு வீதமான வரியை வந்து அமெரிக்காவுக்கு எதிராக விதிச்சிருந்தது. இதை எதிர்கொள்றதுக்காக மேலதிகமா ஏற்கனவே விதிக்க விதிக்கப்பட்டிருக்கிற வரியை விட மேலதிகமா ஐம்பது வீதமான வரியை சீனாவுக்கு நான் விதிப்பேன் சொல்லி இன்றைக்கும் கூட டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். ஒட்டுமொத்த ஆசிய நாடுகளினுடைய பங்குச்சந்தை வந்து பெரும் வீழ்ச்சியை இன்றைக்கு சந்திச்சிருக்கு. ஆனால் இன்றைக்கு ஒரு புகைப்படத்தை பார்க்க முடிஞ்சது. தன்னுடைய ரிசோர்ட்ல வந்து கோல்ஃப் விளையாடி கொண்டிருக்கிறார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். அவருக்கு எதை பற்றியும் கவலை கிடையாது, அவர் ஒரு பிஸ்னஸ் மேன், அவருடைய சிந்தனை வந்து அப்படித்தான் இருக்கும். ஆனால் மற்ற நாடுகளோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன் என்ற ஒரு கருத்தையும் அவர் சொல்லியிருக்கிறது கவனிக்கத்தக்கது. என்ன நடக்கும்ன்றதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை மறக்காம கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.